பெரிய தேங்காயை ஒரு தேங்காய் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக துருவி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு இல்லாமல் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானமே இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை இதில் நம்ம சேர்த்திடுவோம். தேங்காயை நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யில் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். தேங்காய் துருவலை பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேன். தேங்காய் துருவல் பாருங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ரெண்டு டைம் சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா லைட்டாக போட்டு எடுத்துட்டோம். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. அதே பேனில் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி செய்யும் போது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் லோ ஃப்ளேம்லேயே தேங்காயோட அந்த ஈரப்பதம் போய் தேங்காயை பச்சை வாசம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கைவிடாமல் தேங்காய் துருவலை நல்லா வறுத்துட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேங்காய் துருவலையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டு இருக்க பாருங்கள். தேங்காயோட நிறமும் மாறாமல் நம்ம லோ ஃப்ளேம்லேயே தான் கைவிடாமல் பார்த்திங்கன்னா கிளறிட்டு இருக்கோம். சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி போய் தேங்காய் துருவலோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், லைட்டாக ஆறுனுமே கையில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிட்டோம். வீட்டில் இருக்கிற குழந்தை, பெரியவங்க இவங்க எல்லாத்துக்குமே இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.